Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு டீச்சர்ஸ்க்கு பணி நியமனம் வழங்கப்பட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவாக தமிழக அரசுக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு டீச்சர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து இப்போ கிடைக்க போகுது. ஸோ இதோட சாராம்சம்னு சொல்லி என்னென்னு பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். டெட் டிஆர்பி லெட்டரை தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல். ஸோ என்னென்னா, பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உடனடி பணி நியமன ஆணை, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உடனடி பணி நியமன ஆணை வழங்கலாம் என தமிழ்நாடு அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அனுமதி கொடுத்துருக்காங்க. அதாவது தங்களுக்கு சேர வேண்டிய இரண்டு சதவீத ஒதுக்கீடு வழங்காமல் மற்றவர்களுக்கு பணி நியமனம் வழங்கக்கூடாது. நேரடி தேர்வு நடத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆசிரியர் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் பணி நியமனம் செய்யப்படவில்லை. நேரடி நியமனம் செய்யும் அரசின் முடிவை எதிர்த்து ஆசிரியர் அல்லாத பணியில் இருப்போர் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டிருந்தாங்க. ஸோ இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தீர்ப்பு வந்து கிடச்சிருக்கு. தமிழக அரசுக்கு உத்தரவு, ரெண்டாயிரத்தி ஐநூறு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி நியமனம் வழங்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. பட்டதாரி ஆசிரியர்கள் நேரடி நியமனம் செய்யும் அரசின் முடிவை எதிர்த்து ஆசிரியர் அல்லாத பணியில் இருப்போர் தொடர்ந்த வழக்கில் வழங்கப்பட்ட இடைக்கால தடை வந்து பார்த்தீங்கன்னா நீக்கியிருக்காங்க. ஸ்டே ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி நியமனம் வழங்கப்பட வேணும்னு சொல்லி அதிரடி உத்தரவு கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியோட வெப்சைட் டிஆர்பியோட வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டுமே வந்திருக்கு இன்றைக்கி. பள்ளிக்கல்வி இயக்க கட்டுப்பாட்டில் உள்ள அரசு, நகராட்சி, உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பிட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிப்பின்படி பட்டதாரி ஆசிரியர் நேரடி நியமன போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு தேர்வு செய்யப்பட்ட பணி நாடுனர்கள் பட்டியலில் உள்ள செலெக்ஷன் லிஸ்ட் நபர்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு கீழ்கண்ட அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பாடங்களுக்கு சார்ந்த பாடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள பணி நாடர்கள் கலந்தாய்வு நடைபெறும் மையங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு அழைக்கப்பட கடிதம், சிவி கால் லெட்டர் மற்றும் தற்காலிக கடிதம், ப்ரொவின்ஷனல் செலெக்ஷன் லெட்டர் ஆகியவற்றின் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இச்செய்தி குறிப்பினை கலந்தாய்விற்கு அழைப்பு கடிதமாக கருதி கீழ்காணும் அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள நாளில் கலந்தாய்வில் கலந்து கொண்டு தங்களுக்குரிய பள்ளிகளை தேர்வு செய்திடுமாறு பணி நாடுனர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதான் கலந்தாய்வு அந்த அட்டவணை, சரிங்களா? இப்போ தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கலந்தாய்வு நடைபெறும் நாள், நேரம், கலந்து கொள்ள வேண்டிய பணிநாடுகள் எண்ணிக்கை வரிசையின்படி ஒன் டு ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எங்கே நடக்குது அப்படி சென்னையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ அதே மாதிரி கீழே சிஎஸ்ஐ இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது செப்டம்பர் மூணாம் தேதி. மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மூணாம் தேதி. பிளேசஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாறும். சயின்ஸுக்கு வந்து government girls higher secondary school, Ashok Nagar, Chennai. ஒன்றுலேருந்து எழுபது ஃபிசிக்ஸ், ஒன்றுலேருந்து கெமிஸ்ட்ரி, ஒன்றுலேருந்து எழுபது பாட்னி, ஒன்றுலேருந்து எழுபது ஜுவாலஜி. சோஷியல் சயின்ஸுக்கு Lady Willingdon higher secondary school, Triplicane, Chennai. One to hundred sorry one to two hundred, one to one zero nine geography. So பள்ளி கல்வித்துறை இயக்குனருடைய அஃபிஷியல் சர்க்குலர் இது, சரிங்களா? அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெட்டிடிஆர் பிளேட்டாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பண்ணுறதுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெட்டிடிஆர் பிளே லேட்டஸ்ட் அப்டேட். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.